48 மணி நேரத்தில் அண்ணாமலை சொன்னதை உறுதிப்படுத்திய மேயர் பிரியா அப்படியே பல்டி அடித்ததால் திமுக அதிர்ச்சி. சென்னை மாநகராட்சி நிர்வாகம் ஒன்று கூடி எடுத்த முடிவிற்கு அண்ணாமலை கடும் எதிர்ப்பை பதிவு செய்த நிலையில் அண்ணாமலை சொன்னது போல் அதனை நிறைவேற்ற மாட்டோம் என உறுதியளித்திருக்கிறார் சென்னை மேயர் பிரியா. கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில், சென்னையில் உள்ள சுமார் 350க்கும் அதிகமான பள்ளிகளில் சுமார் 65,000த்திற்கும் அதிகமான மாணவர்களுக்கான காலை உணவு திட்டத்திற்கு அம்மா உணவகங்களில் உணவு தயார் செய்யப்படுகிறது. இதன் மூலம் அம்மா உணவகங்களில் பணிபுரிவோருக்கு நிலையான வருமானம் கிடைக்க பெற்று வந்தது. கடந்த 2023ஆம் ஆண்டு காலை உணவு திட்டத்திற்கான ஒப்பந்தத்தை தனியாருக்கு கொடுக்க சென்னை மாநகராட்சி முயன்றபோது மாமன்றத்தில் கடும் எதிர்ப்பு எழுந்ததால் அந்த முடிவை கைவிட்டனர். தற்போது மீண்டும் தனியாருக்கு தாரை வார்க்க ஒப்பந்தம் கோரியிருக்கின்றனர். கடந்த ஆண்டு ஜூலை மாதம் அம்மா உணவகங்களை மேம்படுத்த 21 கோடி ரூபாய் பணம் ஒதுக்கியதாக அறிவித்தது திமுக அரசு. அப்படி மேம்படுத்தப்பட்ட அம்மா உணவகங்களில் பள்ளி மாணவர்களுக்கான உணவை தயாரிக்காமல் தனியாருக்கு தாரை வார்க்க 2 ஆண்டுகளாக முயற்சிப்பது ஏன்? கண் துடைப்பிற்காக திட்டங்கள் அறிவிப்பது அல்லது தங்கள் லாப நோக்கங்களுக்காக திட்டங்களை மடைமாற்றுவது என 4 ஆண்டுகளாக டிராமா மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் திமுக சென்னை மாநகராட்சியையும் பள்ளி குழந்தைகளையும் அதற்கு பயன்படுத்த முயற்சிப்பதை வன்மையாக கண்டிக்கிறேன். தொடர்ந்து அம்மா உணவகங்களிலேயே காலை உணவு திட்டத்திற்கான உணவு தயாரிக்கப்பட வேண்டும் என்றும் தனியாருக்கு ஒப்பந்தம் வழங்க முயற்சிப்பதை கைவிட வேண்டும் என்றும் சென்னை மாநகராட்சியை வலியுறுத்துகிறேன் என குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் சென்னை மேயர் பிரியா சென்னை மாநகராட்சி பள்ளிகளுக்கு உணவு தயாரிக்க தனியாருக்கு விடப்பட்ட டெண்டரை ரத்து செய்வதாகவும் பழையபடி அம்மா உணவகங்களில் மட்டுமே உணவு தயாரிக்கப்படும் என கொடுத்த டெண்டரை ரத்து செய்வதாக பல்டியடித்திருக்கிறார் மேயர். தொடர்ச்சியாக எதிர்க்கட்சியாக அதிமுக இருந்தாலும் அண்ணாமலை கையில் எடுக்கும் நிகழ்வுகளுக்கு மட்டுமே திமுக பயந்து முடிவுகளை மாற்றும் நிலை உண்டாகியிருக்கிறது என பலரும் சமூக வலைதளங்களில் குறிப்பிட்டு வருகின்றனர். இது ஒருபுறம் என்றால் நேற்றைய தினம் அண்ணாமலை மதுரையில் வைத்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விஷயத்தில் கைது செய்யப்பட்டிருக்கும் ஞானசேகரன் யார் யாரிடமெல்லாம் பேசினார் என தனக்கு தெரியும் என குறிப்பிட்டதும் அரிட்டாப்பட்டி பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என அண்ணாமலை தெரிவித்தது தமிழக அரசியலில் ஆளும் கட்சியின் தூக்கத்தை கெடுத்திருக்கிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.